அப்பா ரெடியாகி மண்டபத்துக்கு போப்பா நீயாவது.
திரும்பி உக்காந்து ஏய், புடிடி.
செம்மையா இருக்கு.
திரும்பி கொஞ்சம் உக்காருங்கன்னு சொன்னேன்.
யார் உட்காருமா சேரோன்னு அப்படியே குசுங்களா?
சித்தி நீங்களா பஃப் வச்சீங்க? எப்படி வச்சீங்க?
சித்தி தான் பயங்கரமா பண்ணிருக்காங்க.
சித்திக்குள்ளேயே ஒரு திறமை இருக்குது பாத்தீங்களா?
சித்தி தலைவர். ஏய், என்ன நல்லாதான் பண்ணுவாங்க.
அதான் திறமை இருக்குன்னா நான் இப்ப எதுவுமே சொல்லலையே.
இது எப்படி
ஊசி போட்டு உள்ள குத்தணும். அது உள்ள ஊசி விட்டாங்க குத்தணும், அப்படி குத்த முடியாதுப்பா.
ஓ,
சின்னது குத்துறீங்களா?
ஏய்,
இங்க பின்னு குத்தலாம்.
துணி
பின்னு, துணி பின்னு.
என்ன ஏதோ இழுக்கிற மாதிரியே இருக்குது.
பின்னு குத்தி இங்க சொறி விட்டுருந்தான்.
ஆ, நம்ம
ஏதோ இழுக்கிற மாதிரியே இருக்குது.
பின்னு குத்துறோம், ஓகே. அது எப்படி குத்துவ நீ?
இதோ இதுல முடியல.
முடியல குத்துற அத்து
இது எப்படி எனக்கு தெரியலடி.
ஏய், ஏதோ
ஊசியில குத்தா அப்படி குத்துவாங்க அதை.
அப்படியா?
இழுக்கிற மாதிரியே இருக்குது ஏதோ.
வெயிட் பண்ணதோ இந்த பக்கம் தொங்குது இல்ல, அதனால உனக்கு இழுக்கும்.
நீங்க ரப்பரே போட்டீங்களா?
இன்னும் போடல. நீ தானே இது குத்துட்ட. நான் இது குத்துன்னு இல்லடி.
இருடி, வீடியோ எத்தனை பைத்தியக்காரி.
இன்னும் பிரமாதம்.
ஃபுல்லா எடுக்கணும், கிளம்புற ஃபுல்லா இருக்கும்.
சூப்பர்.
ஆமா, ஊக்குல குத்துனா குத்த முடியாது, நம்ம கையை விட்டாலாம் அதை.
இல்ல, திரும்பி உக்காருங்கன்னு சொன்னேன். திரும்பி உக்கார மாதிரி தெரியல, நான் என்ன பண்றது?
கிட்டவா அசுதா வெளிச்சத்துல ஓ, இப்படிதான் உக்காந்து என்னை விட்டாதானே உக்காருக்குதா?
நீங்க திரும்பி உட்காந்தாதான் சீமாக்கு வாட்டம் வரும். சித்தி விடுங்க சித்தி, ஏன் சித்தி பூச்சி வச்சுக்கிறீங்க?
புரியட்டுமா அடியில?
ஏம்மா என் கழுத்து.
அதுக்குதான் ஜவுளி முடி சொன்னது தெரியுதா? எதுக்கு சொன்னது தெரியுதா? அடியில புரியல. ஓ, கிருஷ்ணரா?
என்ன முனிதி
இதெல்லாம் மேக்கா இருக்காங்க.
ஐயோ ஐயோ,
அண்ணா வந்து கத்த போது எவ்வளோ நேரம் உங்களுக்கு போகுது. பேக்ல சைட்ல நாலு இருக்கும் பாரு, ஆள்
என்னடி இந்த லப்பர் ஒன்னு லூஸ் ஆயிடுது. தெரியலையா? அத
யாரோ ஃபோன் பண்றாங்க பாட்டியே.
யாரு?
தெரியல, யாரும் வீடியோ கால் பண்றாங்க யாரோ.
வாங்க.
ம்
நாங்க ஒரு பின் ஒன்று குத்திடுறேன்.
ம் குத்திடு.
இந்தா. இது குத்திட்டா?
நீ ஏன் வெளிச்சத்தை மாற்ற? தள்ளி வா. எங்க இழுக்கிற மாதிரி இருக்கு?
இல்ல, இப்ப நீ குச்சின்னு அதான்
பூ எங்க?
பூ ஃப்ரிட்ஜில் இருக்கு பாரு. வர்ஷினி, பூ எடுத்து கூட.
ஐயோ, பட்டு வேலை பார்த்து
வாலுதான் ஆச்சு.
கண்ணு முடுக்கா.
ஜூம்லாம் பண்ண முடியாதா இதுல?
நிமிர்ந்தாதான் நான் பண்ண முடியும்.
நான் எழுந்துக்கிட்டா
ஏந்து நின்னா உங்களால வெயிட் தாங்க முடியாது.
ஆமா,
அப்பா நிறைய இருக்கே பூவு.
கட் பண்ணிடு.
நார்மலா கண்ணை மூடுங்க, சுருக்காதீங்க. நார்மலா
இருங்க, எவ்வளோ லென்த்துன்னு பாருங்க.
அக்கா சுருக்காதீங்க கண்ணா.
அக்கா போதுமா பாருங்க.
கனகாமரம் வைக்க மாட்டீங்களா?
அண்ணி கனகாமரம் வைக்கணுமா?
ஏ வேணாம், பெருசா தெரியும்.
பெருசா தெரியும், லொந்தியா இருக்கும்.
கனகாமரம்
ஓகே இல்லை இதுவே.
வேணா சிறுசா வேணா வை.
தலைக்கு மேல தெரியுது.
சுருக்கிட்டு அப்படித்தான் நல்லா இருக்கும். அது
ஆஹா,
நல்லா இருக்காது.
ஹோட்டல் நல்லா இருக்கும்.
அழகா டீசெண்டா வைங்க.
ஒரே கொத்து போதும்ல?
கிராமத்து மாதிரி வைக்காதீங்க.
இல்ல, இது ஒரே கொத்து தான். இங்க பாரு, நிறைய எல்லாம் வைக்கல.
ஆ சரி சரி வை. எது லூசா இருக்குதோ வை.
போதும், நிறைய வேணாம்.
கண்ணை எப்படி சுருக்குறாங்க பாரு.
நானும் மேக்கப் பண்ணணும் சீமா.
நான் பாரு இன்னும் பண்ணாம இவ்வளவு நேரத்துக்கு நான் பண்ண தொலைஞ்சிருவேன் போல. கண்ணை சுருக்காதீங்க, கண்ணை சுருக்காதீங்க. நார்மலா வைங்க, நார்மலா வைங்க, நார்மலா வைங்க, நார்மலா வைங்க, நார்மலா வைங்க.
அதே போதும். தலை ஏய், எந்த கடைக்கு போயிடறாங்க உங்க அம்மா?
ஆ சரிப்பா, நீ போ போ.
வெற்றிகரமா ஊத்தி
நான் பூ வைப்பேனே.
இப்பதான்
மேல சைடுல
பின்னு குத்துறேன்.
இந்த ஐப்ரோ போடு. ஆ நிறைய
கம்மன் இருமா. மேக்கப் அலர் பண்ணும்போது கொஞ்சம் பெருசா ஆயிடுச்சுடா.
சீமா, ஏன் சீமா இப்படி இது?
இன்னும் ஒண்ணு தாடா.
இன்னும் மம்மி வரல, என்ன பண்றாங்க?
பிளெண்ட் பண்ணிட்டா தெரியாது, பிளெண்ட் பண்ணிட்டா தெரியல பாரு. கொஞ்சம்
வேற வயிறு வலிக்குது எனக்கு.
எனக்கு லைட்டிங்கே இல்ல. திருப்பி உக்காருனா திருப்பி உட்கார விட மாட்டீங்க.
வேற வயிறு வலிக்குது.
பாய்க்குது பாய்க்குது.
ஆ இரு இரு, நான் இரு ஒரு
ஒரே நிமிஷம், கொஞ்சம் இல்ல.
பிளவுஸ் எப்படி இருக்கு அதை கூட பார்க்க மாட்டியா பாப்பா?
இப்பதான் சீமா அப்படியாச்சு.
எல்லாம் தூக்க முடியல, சேர் மாட்டிக்கணும்.
இந்த ஸ்டாப்லாம் பண்ண முடியாதா?
அவ்வளவுதான், உட்காந்துக்கோ, சாஞ்சுக்கோ. அவ்வளவுதான், கண்ணு மூடுங்க.
நானும் பியூட்டிஷியன் ஆக போறேன்.
கொஞ்சம் நகர், அப்புறமா பிடிச்சி நகர். வெளிச்சம் விடு பட்டே, இப்படி வந்து நின்னுக்கோ.
ஓகே.
யா பவரே ஆகல பாரு. நல்லா இருக்கா ஃபினிஷிங்கு?
ஆ, டன்.
மேலே பாருங்க,
மையா.
மை வைக்கிறாங்க.
கன்சீலர்.
மா, நீ போய் ரெடியா போமா. அப்பா மண்டபத்துக்கு போயிட்டாரு. அப்பா போயிட்டாரு, நீ போ.
உங்களுக்கு
வேணாம், எல்லாம் ஒன்னா எடுத்துன்னு போங்கம்மா.
மூஞ்சிக்கெல்லாம் எதுவுமே நான் பயப்பட வேணாம், லைட்டாக தான் போடுவேன்.
என்னது?
மேக்கப் ஹெவியாலாம் போடுவேன்.
சீமா, ஸ்பேஸ் இருக்கா?
ஏன்
கேட்குறேன்.
அம்மா, நீ மூணு மணி சீக்கிரமா வாமா.
மேலே பாருங்க.
சீமா, எனக்கோ பண்ணி விடு சீமா. மேட் ஃபினிஷ் கொடுக்கும் தானே இது?
எதுக்கு பழைய கொஸ்டின்?
வெயிட்டாக இருக்கு.
விட்டாங்களா?
அதுவே தெரியல, அவங்க போய் பல வருஷம் ஆகுது.
ஏய் அண்ணா, எங்கண்ணா இருக்கு? அங்கே இருக்குதா?
மரத்தாங்க நான் போய் மரத்தாங்க கொடுத்துட்டு வா. தெரியல.
இங்க இருக்குது பக்கத்துலயா?
உள்ள பக்கத்துல. ஏன் இங்கே இங்கே தான், இங்கே தான்.
நான் ரொம்ப தூரமா காட்டினேன் நினைச்சேன். அங்கேயே போயிட்டாங்க.
மேலே பாருங்க.
அங்க இல்ல, கீழே.
இருக்கிறனால மஞ்சள் குங்குமம் எல்லாம் தடவி எல்லாம் வாய் மூடுங்க தான்.
இவங்க அவங்க இருக்கிற குடும்பமெல்லாம் வந்துட்டுறாங்க.
கட்டுங்க.
தருணே.
ஆ, அவரு இல்லை, இங்கே எங்க ஊர்ல.
ஓய்.
சார், உங்க அம்மா ரெடி ஆகல?
இதோ ஒரு 10 மினிட்ஸ்.
ஆ,
ஆடி பக்கம்லாம் போயிட்டாங்க. அவங்க ரெடி பண்றாங்க.
என்ன ரெடி பண்ணுங்க?
வயசெல்லாம் அவங்க எடுத்துன்னு போயிடுவாங்க. மூணு பேர் இருக்கிறாங்கல்ல.
சசிகலா அவங்கெல்லாம் வந்தாங்க. மலர் எல்லாரும்
ஒரு நிமிஷம்.
என்ன பண்ணலாம்?
ட்ரெஸ் மேலேயே.
எதனா போட பையில எடுத்து போட்டு அதுக்குள்ள வைக்கிறேன் நான்.
எங்க சீமா ரவுண்ட் அடிச்சுன்னு இருக்கிற?
வைக்கிறேன் நானு.
இந்த ஜனையை எடுத்து பின்னாடி போட்டுட்டா
உஷாக்கா எனக்கு சால் எடுத்து கொடுங்க உஷாக்கா.
எதுக்கு சார்?
இதான் உள்ள.
இங்க சிம்மி ஃபுல்லா தெரியுது.
ஏமா
பின்னு குத்து,
அதுதான்
கார்த்தி
ஆ,
பின்னு குத்திடு.
தட்டு எடுத்து வந்தாங்களாமா?
தட்டெல்லாம் மேல இருக்குது. அங்க போய் கணக்கு பண்ணி
மேலே
நான் ஒரு சைடா போட்டுக்கிறேன் ஷாலு.
மேல
மேல இருக்குதா? அதான் கேக்குறாங்க.
என்ன தட்டு உஷா கேக்குறேன்? இந்த மண்டபத்துல தட்டு கேக்குறியா? எப்ப தட்டு கேக்குறியா? அந்த மண்டபத்திலே இருக்குது.
21 தான் இருக்குன்னாங்க.
எல்லாமே அங்கேயே இருக்குங்கம்மா. நம்மளுக்கு வந்து
21 தான் இருக்குன்னாங்க. எக்ஸ்ட்ரா தட்டு கேக்குறாங்க.
சத்தா தட்டு எங்க சத்தா வச்சா? தட்டு தட்டு ஆ தட்டுல எங்க வச்சுக்கிறேன்னு?
இரு, நான் எழுதுறேன்
வட்டியும் கொடுங்க. எழுந்து எவ்வளவு நேரம் நிப்பீங்க?
அக்கா உட்காருங்க, முடிஞ்சிச்சு அவ்வளோதான்.
ஆஹா,
இன்னொரு பேண்ட் பேண்ட் சட்டை இருக்கு. இது எல்லா தட்டும் தேவைப்படுமா?
41 தட்டு சொல்லிருக்கிறல்ல,
இதுல இதுல எது எத்தனை தட்டு தேவைப்படும்? இது தேவையா இல்லை? இது மட்டும் போதும்.
எத்தனை இருக்கு பாரு.
பாருங்க,
எனக்கு வேற ஹைட் ஏட்ட மாட்டேங்குது.
வேற எதனா அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் விடுங்க. அவள் தான் இருக்குது. அங்கிருந்து எடுத்துன்னு வந்துட்டேன்.
சரி, நம்ம வீட்டுல இன்னொரு தட்டு இருந்துச்சு பாரு, எடு.
எங்க இருக்குது?
அத கீழே இருக்குல்ல யூரியா பை, ஒயிட் கலர் யூரியா பைய, அதுல போட்டு வச்சிருப்பாரு.
இப்பெல்லாம் எதுவும் எடுக்க முடியாது, போகக்கூடாது.
போகணும்னா பர்ச்சேஸ் கம்மியா வாங்கிட்டு இருப்பாங்கல்ல அவங்க.
கார்த்தி நான் ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, நான் ஐப்ரோ போட்டுருக்காங்க.
ஆ ஆ சரி.
அம்மா எத்தனை வருதோ பார்த்து வைம்மா தட்டிங்க.
அந்த இளநீ வந்து வாங்கணும்ல, எத்தனை வாங்கணும் இளநீ?
ஆ இளநீ வா, இளநீ எங்க சஞ்சு தேங்காய் எடுத்துன்னு வந்துட்டாங்களாடி?
இன்னும் வரவே இல்லை அவங்க.
வந்தாதானே எடுத்துட்டு வருவாங்க.
எத்தனை வாங்கணும்? ஒன்று வாங்கணுமா மூணு வாங்கணும்? யாருன்னா இளநீ எத்தனை வாங்கணும்?
ஒண்ணு ஒண்ணுதானே
3 கண்ணு நாங்க, எனக்கு தெரியல கார்த்தி.
மூணு கண்ணு திறப்பாங்க.
ஒரே தேங்காயில மூணு கண்ணு
அண்ணா எனக்கு பண்ணிக்கங்க ஞாபகம் இருக்கு.
சீமா எவ்வளோ நேரம் சீமா?
துணிய வச்சு மூணு கண்ணு திறப்பாங்க.
எனக்கு தெரியாதுமா, எனக்கு என்ன தெரியும்?
சீமா
இதுதான் 3 கண்ணு.
கை வலிக்குது சீமா.
அது அக்காவுக்கு நான் தான் சொன்னேன். அக்கா எங்க அக்காவுக்கு மறந்து போயிடுச்சு. கை வலிக்குது, தான்.
அம்மா நீ போய் ரெடி ஆகும்மா.
ஹலோ, இல்ல ஒரே ஒரு எல் மட்டும் ரெடி பண்ணடா.
அதையெல்லாம் அங்க போய் பார்த்துக்கலாம். நீ போ. தட்டு இருக்குது, தட்டு மேல இருக்குது.
அவன் எங்க போயிறானே தெரியலடா.
எதுவும் வேணாம், நீ போ. வாங்கிட்டு எல்லாம் பார்க்கலாம்.
இவங்க நம்ம தெருவில் வந்தோன்னு வச்சுக்க, இந்த பக்கம் அப்படியே நீ ஆட்டோ விட்டு அப்படியே பின்னாடி வந்தோன்னு வச்சுக்க, பின்னாடி வந்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டா போனேன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி, போலீஸ் ஸ்டேஷன் கூட நம்ம தெரு லாஸ்ட் எண்டு முடியுது பாரு இந்த பக்கம்.
அங்க யூரியா பைக்குதுல்ல, செல்ஃப் ஒயிட் கலர் யூரியா பைய, அதை எடுத்துட்டு பாக்க. இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்குது இல்லம்மா?
எந்த பக்கம் சொல்லு?
அக்கா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கக்கா.
பின்ன எது கேட்டுனுக்குறா?
இப்போ நீ அப்படியே ஆட்டோ திருப்பி வந்தேன்னா இப்படிதான் போலீஸ் ஸ்டேஷனுக்கா?
வாய் வலிக்கலையாக்கா உங்களுக்கு?
நம்ம இந்த ரோடு லாஸ்ட் எண்டு முடியுது பாரு, அந்த இடத்துல லெஃப்ட் சைடு இந்த ரோடு முடியுது எண்ட்லயே இருக்கு பாரு. நல்லா இருக்கு. கண்ணு அங்கேயே ஓபன் பண்ணி வாங்கிட்டு வரணுமா? ஜெயா? இல்ல
இங்க வந்து ஓப்பன்
நம்ம தான்.
நல்லா செடிக்கு வாங்கிட்டு வரணுமா?
ஆமா ஆமா.
செடிக்கு மட்டும் வாங்கிட்டு வாங்க.
இலை வாங்கிட்டீங்களா? இலை
என்ன இல்லம்மா,
இல்லைம்மா.
இலை மேல போடணுமே,
வாழை இலை தானே?
வாழை இல்லையா?
வாழை இலை
அது இங்கே இருக்கு பக்கத்துலயே
எங்க இருக்கு?
அந்த ஆண்டி வந்து சொல்லலாம்.
வண்டியில.
எந்த ஆண்டியா?
அதான் பக்கத்துல.
நீ என்ன பண்ண? நீ வந்து வா.
அம்மா
எங்க இங்க விக்குதா அந்த கடையில?
சொன்னாதானே கார்த்தி, ஒரே இருக்குமே.
நீ பக்கத்துலயே இருக்குது, நைட்ல இருக்குமா? போய் வாங்கிட்டு சொல்லுங்க அம்மாவை.
அப்பா போய்க்கிறாங்க பாரு, சொல்லு வாங்கிட்டு வருவாங்க.
கண்ணு மூடிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கும்.
டைம் ரொம்ப லேட் ஆகுது இவங்களால தான்.
இவங்க என்ன சொன்னாங்க? இன்னும் வியாபாரமே முடியல, இரு.
கண்ணு மூடுங்க, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க.
டைம் வந்து
கொஞ்சமா அஷ்டா கொஞ்சம் நகர தங்கம் வெளிச்சம் தரல. கண்ணம்னா ப்ராப்பரா மூடுங்க. என்ன ஏன் என்னாச்சு? ஒண்ணு
கண்ணை மூடுங்கக்கா சாதாரணமா.
ப்ராப்பரா மூடுங்க. எதுக்கு பயப்படுறீங்க?
இதா இதுதானா
அவ்வளவுதான். ஓகே, ஒண்ணும் இல்லை, நான் ஜஸ்ட் ஐலைனர் தான் போட போறேன்.
ராணி எங்க போயிடா?
நீங்க இது பண்ணீங்கன்னா அசிங்க அசிங்கமாயிடும்.
ஹலோ, இந்த காத்துல இருந்தா மகரம் வர கிளம்புறதுக்கா? அங்கே இருக்கிறாங்க எங்க வீட்டுக்காரர்.
இல்ல மேடம், அந்த கிளம்பி அனுப்பிச்சிருமா? ஏமா ஏன் அம்மா இது பண்ணுங்க, குங்குமம் வச்சுருக்காங்க.
வர வர ஆ
வர்ஷினி குடுத்துட்டு வந்துட்டியா?
இந்த லோகு பேக்ல போட்டு பேக்ல
அம்மா
கடைக்கு போயிட்டு வரேன். அத்தை இன்னும் கிளம்பவே இல்லை.
வாங்கல வளையல் வாங்க.
இல்ல, ஃப்ரூட்ஸ் அவ்வளோ வாங்கல. இப்ப அவங்க வீட்டுக்காரன் இப்பதான் காசு போட்டானா, அதனால வாங்க. அவங்க வீட்டுக்காரன் இப்பதான் காசு போட்டானா, அதனால வாங்கல.
ட்ரெஸ்ஸு
அக்கா கீழே கண்ணாடி.
வேஸ்ட் ட்ரெஸ்
என்கிட்ட குடுக்கலையே பட்டுமா? ரெட் கலர் பேக்கா உள்ள பாரு.
ஆ ஜெயா, இது நல்லா இருக்குது ஜெயா, கரெக்டாக போகுது.
அழகா இருக்கு.
நான் பார்க்கவே இல்லடா. எப்படி இருக்குதுன்னு.
போட்டோ எடுத்துட்டு காமிப்பாங்க. அப்ப பாருங்க.
இளநீ ஒண்ணே ஒண்ணு போதும் கேக்குறேன்.
ஒன்று ஒன்று நல்லா பெருசாக இருக்குதுமா.
ஏ பெரிய
சீமா முஞ்சிச்சா?
இரு.
ஹலோ ஹலோ
அக்கா கண்ணை திறக்காதீங்க, கண்ணை மூடினே இருங்க.
மச்சான், நல்லா பெருசாக இருக்குது. ஒரே ஒரு இளநீ போதுமாடா, நல்லா செடிக்கு வாங்க. ஹலோ சரி. ஹலோ, எங்கடா போகிறீங்க நேத்திக்கு? எங்க?
கண்ணு திறக்கட்டா?
அது அவன் புடவைலாம் பேக் எங்க கேளு.
எங்க சீமா மண்டபம்?
இங்கதான்.
சஞ்சனா கேச்சமே அங்கேயா?
இங்கடி தோடி தாண்டோன்னு இங்க.
திறக்கட்டா?
காயில
என்ன பண்ண போற?
காஜல்
காஜில் ஸ்டைலுன்னு வச்சிருக்கலாம்ல.
பேக் பத்தலையம்மா.
பொட்டு
வாங்கிட்டு வந்திருக்கேன் நான்.
வாங்கிட்டு வந்துருக்கீங்களா?
ரவுண்டு போட்டு ஸ்டோன் போட்டு.
வேற பேக்
ஆனா ஃபுல் ரவுண்ட் இருக்கா? இது யார்கிட்டயே இருக்கு.
ஃபுல் ரவுண்டு தான், ஸ்டோன் வச்சுது.
இதுவா? இங்க பாருங்க, இது நான் வாங்கிட்டு வந்தது.
கரெக்டா? அந்த மாதிரி நடுவுல ஸ்டோன்ஸ் இருக்கும். நான் இப்பதான் வாங்கிட்டு வந்தேன். அந்த கவர் உள்ள இருக்கும்.
நல்லா இருக்கு.
இதே நல்லா இருக்கும். தெரியணும் பொட்டு இது வைக்கக்கூடாது.
கரெக்டா கண்ணு?
கோணையா இருக்குது.
கட்ட போதுவே கொஞ்சமா தான் இருக்கு.
அவ்வளோதானா? வயிறு வலிக்குது.
ஓபன் பண்ணுக்கா, ஓபன் பண்ணுங்க கண்ணை.
ஐயோ அம்மா, என்ன சீமா இவ்வளோ டார்க்கா இருக்குது?
பேக் இல்லையா?
அக்கா கண்ணை சிமிட்டாதீங்க, கீழே போயிடும்.
பாப்பா, ஒரு பேக் இருக்குமா?
எவ்வளவு பண்றாங்க.
வாவ்.
ஆமாடி.
அக்கா காமிங்க உங்க மூஞ்ச.
இருமா, சிலம்பு வருவான். ராணிலாம்.
ஆ ஆ ஆ ஆ
அக்கா
உஷாக்கா கண்ணு மேலலாம் கண்ணு.
ஓ, நீ தானே திறக்க சொன்ன.
நான் உங்க லைட்டை தான் திறக்க சொன்னேன். நல்லா அண்ணா சொன்னா பேசிங்க உக்காந்துன்னு.
ஏதாவது ஒரு துணி இருந்தா கொடுமா, டிஷ்யூ ஒரு துணி ஏதாச்சும். கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டே இருங்க. கண்ணை மூடிட்டே ஆ திறங்க. கண்ணை மூடுங்க. கண்ணை இங்க பாரு, கண்ணை மூடுறத. ஏ ஒரு துணி எடுத்துட்டு வாடி, திருப்பி வந்து இங்கே நிக்கிற. ஆ காட்டுங்களா? ஆ வா, எவ்வளோ ட்ரையா இருக்கு பாருங்க.
கண்ணு மூடுங்க.
சாஞ்சுக்கோங்க. கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க. ஏ அந்த ஐஷேடோ எடுமா.
திரும்பி
என்னம்மா? கண்ணை முழுக்கா அசிங்கமாயிடுச்சு அந்த
நீ தூங்கிடாத.
கண்ணு
அம்மா எடுத்துட்டு போயிட்டாங்களா வளையல?
இல்ல பாப்பா, இதை பேக்ல போடு எல்லாம்.
எங்க இருக்கு? இதுக்கு ரெண்டு செட்டு, அதுக்கு உங்களுக்கு ரெண்டு செட்டு எக்ஸ்ட்ரா வாங்கி வந்துட்டேன்.
ஆ சரி ஓகே, அம்மா கிட்ட கொடுத்துரு, எல்லாம் ஒண்ணா வச்சுக்கிட்டோம்.
இருக்கா?
சரி, எங்க அம்மா பேக.
அக்கா
இதோ இங்க வெளியில வச்சுக்கிறாங்க. எதுனா ஒன்று
லட்சுமி இந்தா.
ஆ ஆ ஆ
இந்த லட்சுமி, இந்த அதுல வச்சிரு, அதுல வச்சிரு.
என்னய்யா தேடுறீங்க? பின் வேணுமா?
ரெண்டு உதட்டி எப்படி பண்ணுங்க. அட எப்படி?
போதுமா?
இதோ இந்த டப்பாக்குள்ள இருக்கு பாருங்க.
கண்ணு தரட்டா?
அதுலதான் இருக்கு பாருங்க. அழகா இருக்காங்க. இதோ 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 இதுலதான் இருக்கு.
அதுலதான் இருக்கு. ஆ அதுதான்.
கீழே இருக்கு பாரு சீமா, மெரூன் கலரு.
இல்ல இல்ல, அதுதான், அதே தான் அதுவும். அதுல இருந்து கொட்டி வச்சுக்கிறாங்க. ஏ அதே தான் அதுவும்.
ஏய், பர்பிள் கலர் இல்ல, மெரூன் கலர்.
ஏ அதே தான், மெரூன் கலர் தான்.
ப்ளவுஸ் மாதிரி வரேன்.
போனே இருக்கிற மாதிரி இருக்குது பொட்டு.
எந்த பொட்டு?
இந்த பூ அங்க வச்சுட்டு உதிரி அந்த தட்டுல உதிரி வைக்கிறது இல்லையா?
நெத்தியில இருக்கிற பொட்டு.
இந்த பூ அங்க நாங்க வச்சுட்டு
பொட்டுக்கு நேராக
என்னப்பா?
நிமிர்ந்தாதானே எனக்கு வைக்க முடியும்.
இந்த பூ இதுல எல்லாம் போட்டு வச்சுட்டு பூவு.
அங்கே அப்படியே போகிறதுக்கு. ஆ, அவள் அங்கே வரவங்க எடுத்து பூ வச்சுட்டு வந்தேன்.
இது வந்து தட்டு வரிசையில உதிரி பூ வைக்கிறதுக்கு போறதுக்கு.
கல்கண்டு அதுதான் எடுத்து வைப்பேன் தனியாக.
அதுதான் பூ அந்த அம்மா கிட்ட கொடுத்து வைக்கிறது
எங்க அங்கே போய் எடுத்துக்கலாம் வா.
சரி, இந்த ரைஸ் எடுத்து.
அங்கே எங்கே வை. இல்லப்பா.
கிளம்புங்க, எந்திரிங்க, அவ்வளோதான் ரெடி. எந்திரிங்க.
அப்படிலாம்.
என் பசங்க இன்னும் வரவே இல்லையே.
மாத்தி நான்
நான் மாற்றிவா
நிமிருங்க, நல்லா நிமிந்து நில்லு.
கொடுத்ததா? ஆ
ஆ என்ன மம்மி? இதோ உள்ள எடுத்து விடுறேன்.
அக்கா, நீங்க ஜிமிக்கி போடுங்க, நல்லா இருக்கும்.
இதோ அக்கா எடுத்துட்டு வராங்க.
நான் இப்போ இந்த சைடு அவங்க இதுக்கு பார்வையா தெரியல. ஜிமிக்கி எல்லாம் சைடாவே திரும்பி.
என்ன 50 செயின் மாட்டினுக்கிறீங்க?
என்ன சொல்றீங்க?
நல்லா இருக்கிறாங்களா உங்க ஒய்ஃபு? நல்லா இருக்காங்களா?
சொன்னாங்க, நல்லா இருப்பா.
ஏய் அழகா இருக்கீங்க. இருங்க ஒரு போட்டோ எடுத்துடலாம்.
ஹலோ அண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஒரு செயின் ஒன்று
ஆ
ஆ சரிண்ணா.
கார்த்தியண்ணா சும்மா நீ பக்கத்துல நின்னு போடுற மாதிரி நில்லுங்க.
நீ ஒரு போட்டோ எடுத்து
லைவ் போகுது,
அப்படின்னு நீ ஒரு உங்க போன்ல ஒரு போட்டோ எடுத்துருந்தாமா.
நான் எடுக்கிறேன். இது லைவ் போயிட்டு இருக்கு. அழகா இருக்கீங்க. இல்ல போனுக்கு நல்லா இருக்கு. சரி அப்புறம் மண்டபத்துல போய் லைவ் போட்டுக்கலாமா?
என்ன ஹலோ.
மண்டபத்துல போய் லைவ் போட்டுடலாமா?
ஆ.